இந்த சத்தியமான திருமறை வேதத்தை Allah உங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறான். வமௌஇதத்தன் பல உபதேசங்களையும், வதிக்ரா லில் முஃமினீன் முஃமின்களுக்கு பல படிப்பினைகளையும் Allah தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தந்திருக்கிறான். இப்ப பல பண்டைய வரலாறுகளும் புராதன வரலாற்று அடையாள சின்னங்களையும் நாம் அறிந்து கொள்வதும் பாதுகாப்பதும் கடமையாகும். அந்த வகையில அல் கசஸ் என்ற அத்தியாயத்திலே 28வது அந்த சூறாவிலே Allah தஆலா சிந்திக்கக்கூடிய பல செய்திகளை நமக்கு சொல்லித் தந்து, இதை நீங்கள் கவனிக்க வேண்டாமா, இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று சொல்லுகிறான்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
அந்த சூறாவில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணியாளராக இருந்து 10 வருடங்கள் விவசாயம் செய்தார்கள், ஆடு மேய்த்தார்கள். அதையே ஒரு மகளாக ஆக்கி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகளை திருமணம் முடித்தார்கள் என்ற வரலாறு அல் கசஸ் என்ற அத்தியாயத்திலே சொல்லித் தரப்படுகிறது. அது பெரிய வரலாறுகளையும் Allah மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பல ஃபிரௌனோடு நடந்த பல பண்டைய வரலாறுகளை Allah இந்த கசஸ் அத்தியாயத்திலே சொல்லித் தருகிறான். அது மாதிரி சூரத்துல் ஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் 105வது சூரா. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இது சின்ன சூரா தான். ஆனா இந்த சின்ன சூறாவுல Allah பெரிய பண்டைய வரலாறை நமக்கு சொல்லித் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த அந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Allah சொல்லித் தருகிறார். யமன் நாட்டிலே ஒரு அரசன் இருந்தான். அவனுடைய பெயர் அப்ரஹா. அப்ரஹா என்ற ஒரு அரசன் நானே கடவுள் என்ற மக்களிடத்திலே வாதிட்டு Makkah விலே இருக்கக்கூடிய புராதன அந்த முதல் ஆலயமான காபாவுக்கு எதிராக, காபா ஷரீஃபுக்கு நிகராக அந்த யமன் தேசத்திலே ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி மக்கள் எல்லோரும் காபாவுக்கு தானே ஹஜ் செய்ய போகிறார்கள், இங்கு வந்தும் அவருடைய வணக்கங்களை நிறைவேற்றட்டும் என்று கூவி அழைத்து மக்களை திசை திருப்புவதற்காக அந்த காபாவை இடிக்க வேண்டும், அந்த காபா ஷரீஃபை Makkah வை இடித்தால்தான் மக்கள் இங்கே வருவார்கள் என்று திட்டம் தீட்டி அவருடைய யானை படைகளுடன் இராணுவ படைகளுடன் Makkah வுக்கு சென்று பேரம் பேசினான் அப்துல் முத்தலிப் அவர்களிடத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள். Makkah விலே குறைஷி குலத்திற்கு தான் ஒரு தனி அந்தஸ்து இருந்தது. அவர்கள் தான் அந்த Makkah காபாவை பராமரித்து வந்தார்கள், நிர்வாகம் செய்து வந்தார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு, ஒரு அந்தஸ்து இருந்தது. இந்த அப்ரஹா என்ற இந்த அரசன், யமன் நாட்டு அரசன், அவர்கள் நமக்கு நம்முடைய வழிக்கு வருவது மாதிரி தெரியவில்லை, அதனால் அவர்களை நம்முடைய வழிக்கு வர வைக்க வேண்டும் என்று இவருடைய இராணுவ படைகளை அனுப்பி வைத்தான் இந்த ஆப்ரஹா அரசன். இந்த மன்னன் அவருடைய இராணுவ படைகளை அனுப்பி வைத்து காபாவில் இருந்தவர்களை சிறைபிடிக்கவும் அவருடைய ஒட்டகங்களை பிடித்துக் கொண்டு வரும்படி உத்தரவிட்டான்.
அப்ப நம்ம இடத்துல பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் அந்த குறைஷிகள். அப்பொழுது நாம் நம்முடைய காரியங்களை சாதித்து விடலாம் என்று இந்த ஆபிரகாம் மன்னன் நினைத்தான். அது மாதிரி ஆபிரகாமுடைய ஆட்கள் Makkah வுக்கு சென்று சுமார் 200 ஒட்டகங்கள் வரைக்கும் குறைஷிகளுடைய ஒட்டகங்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு வந்து விட்டார்கள். செய்தி காட்டு தீயே போன்று பரவியது. அப்ப Makkah வில் இருந்த அந்த பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்துல் முத்தலிப் அவருடைய தலைமையில் போய் அந்த ஆபிரகா அரசனிடத்தில் பேசினார்கள். எப்பா, காபாங்கிறது Allah வுக்கு சொந்தமானது, அது படைத்த ரப்பு அவன் பார்த்துக்கிடுவான், எங்களுக்கு சொந்தமான இந்த ஒட்டகத்தை எங்கள்கிட்ட ஒப்படைச்சது. அவன் நினைத்துக் கொண்டான் அந்த அபரஹ அரசன், இவர்கள் காபாவை பாதுகாப்பதற்காக நம்மிடத்திலே பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள், நம்முடைய கொள்கையை அவர்களிடத்திலே திரித்து விடலாம் என்று அவன் நினைத்துக் கொண்டான். அவர்கள் அதை பாதுகாப்பதற்காக போராடுவார்கள், சண்டையிடுவார்கள், நாம் அவர்களை கைது செய்து விடலாம் என்று அவன் நினைத்துக் கொண்டான். ஆனால் அப்துல் முத்தலிப் அவர்கள், ஒட்டகங்கள் எங்களுக்கு சொந்தமானது, காபா பள்ளிவாசல் அதை உண்டாக்குனவன் அதை பாதுகாத்துக்கிறோம், இதை கொடு என்று பேசினார்கள் அப்துல் முத்தலிப் அவருடைய தலைமையில் வந்தவர்கள். அடைச்சி இதுக்காக எவ்வளவு தூரம் நீங்க சிரமப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்தீர்கள் என்று அவன் மலிவாக நினைத்துக் கொண்டான். அப்ப அவனுடைய யானை படைகள் எல்லாம் அழைத்துக் கொண்டு பெரிய ஆயுதங்களோடு காபாவை நோக்கி திருப்பினான். ஆனால் யானை படைகள் காபாவை நோக்கி வருவதற்கு தயங்கியது, மண்டியிட்டு கீழே உட்கார்ந்து விட்டது. அவன் மற்ற திசைகளை கிழக்கு திசைகளை திருப்புகிறான், மற்ற திசைகளில் அது செல்லுகிறது, காபாவை நோக்கி அது வரவில்லை. பெரிய அங்குசங்களால் குத்தி நோண்டி எடுத்தான், பல வேதனைகளை பட்டு அது கிளம்பவில்லை. Allah தாலா இந்த ஃபீல் என்ற இந்த அத்தியாயத்தில், இந்த யானை சூரா என்றுதான் இதற்கு பெயர். சூரத்து ஃபீல் என்று சொன்னால் யானை சூரா, 105வது வசனம். இந்த வசனத்திலே Allah அந்த காலத்திலே நடந்த பண்டைய வரலாறை நமக்கு சொல்லி நினைவு ஊட்டுகிறான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது தாயின் வயிற்றில் இருந்தார்கள். ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வயிற்றில் இருந்தார்கள். அப்ப Allah தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த வசனத்தை இறக்கி வைத்து கேட்கிறான். நம்ம வசனத்தை நல்லா கவனிக்கணும். இதை நான் அரபிக்கு அந்த வாசகங்கள் குர்ஆன் ஆயத்துக்கு என்ன அர்த்தமோ அதை அப்படியே நான் சொல்லுகிறேன். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீலி. நபியே, நீங்கள் பார்க்கவில்லையா? Allah அவர்களை பார்த்து Allah கேட்கிறான், நீங்கள் ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது நீங்கள் பார்க்கவில்லையா? ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த யானை படைகளை உங்களுடைய ரப்பு எப்படி அழித்தான் என்பதை பார்க்கவில்லையா? நீங்க பார்த்தீங்கல்ல என்ற வார்த்தை அதிலே மருவி இருக்கிறது.
அப்போ ஒரு குழந்தை 3 மாதத்திற்கு பிறகு அது பார்க்கும் சக்தியை பெறுகிறது. அதுதான் Allah தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறான், நீங்கள் பார்க்கவில்லையா என்று Allah கேட்கிறான். யானை படையை Allah எப்படி அழித்தான் தெரியுமா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவர்கள் கஅபாவை இடிப்பதற்காக சூழ்ச்சி செய்தார்கள், திட்டம் தீட்டினார்கள். அவருடைய அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் Allah எப்படி வீணாக்கினான் தெரியுமா? வார்சல அலைஹிம் தொய்ரன் அபாபீல், அபாபீல் என்ற அந்த பறவைகள் மூலமாக கெட்டியான சுடப்பட்ட கற்களை கொண்டு Allah தாலா அந்த யானை படைகளை அழித்தான். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். எப்படிப்பட்ட பறவைகளை Allah அனுப்பி வைத்தான் என்றால், நம்ம விளங்குறதுக்காக நான் சொல்றேன், தூக்குனாங்குருவிகளை போன்று ஸ்டார்லிங் பறவைகள். அந்த பறவைகள் ஒவ்வொன்றும் அதனுடைய சுண்டுகளிலே ஒரு நல்ல பருப்பி மாதிரி இருக்கக்கூடிய சுடப்பட்ட கற்களை இந்த Allah தாலா கடலிலிருந்து இந்த பறவைகளை அனுப்பினான். தப்சீரில் இப்னு கசீரிலே இந்த விளக்கம் எழுதப்படுகிறது. கடலில் இருந்து ஸ்டார்லிங் பறவைகளின் மூலமாக அதனுடைய சுண்டுகளில் சுடப்பட்ட கடலை மாதிரி உருண்டையா இருக்கக்கூடிய சுடப்பட்ட கற்களை கொண்டு Allah அந்த பறவைகளை அனுப்பி, அந்த பறவைகள் ஒவ்வொரு சுண்டுகளின் மீதும் ஒரு கற்களை கொண்டு வந்து கூட்டம் கூட்டமாக வந்தது. வார்சல அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். கெட்டியான சுடப்பட்ட கற்களை கொண்டு வந்து அது யானைகளின் மீது, அந்த யானையை ஓட்டி வந்தார்களே ராணுவ படையினர்கள், அவர்கள் மீது யார் யார் மீதெல்லாம் இந்த கற்கள் விழுந்ததோ அவர்களெல்லாம் பொசுங்கி கருகி செத்து போனார்கள். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் எழுதுகிறார்கள் இமாம்கள் தப்சீர்களிலே, ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அந்த யானை படைகளும் அவைகளை ஓட்டி வந்தவர்களும் தின்னப்பட்ட சாப்பிடப்பட்ட கதிர்களை போன்று வைக்கோலை போன்று அவர்கள் ஆயினார்கள், அழிந்து போனார்கள் என்று Allah பண்டைய வரலாறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்த பிறகு இதை நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த வரலாறுகள் எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு எதிராக செய்யக்கூடியவர்கள் எப்படி அழிந்து போனார்கள் என்பதை Allah தாலா இந்த அத்தியாயத்திலே அல் ஃபீல் யானை என்ற இந்த சூறாவிலே Allah சொல்லி காட்டுகிறான். அது மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு சுமார் 950 ஆண்டு காலமாக நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் சமுதாய மக்களுக்கு இந்த தீனுல் Islam த்தை தாவா செய்து வந்தார்கள். தீனுல் Islam என்ற ஓரிரை கொள்கையை அந்த மக்களுக்கு எத்தி வைத்து வந்தார்கள். ஆனால் நூஹ் நபி அவர்களுக்கு எதிராக அந்த மக்கள் சூழ்ச்சி செய்தார்கள், குழப்பம் செய்தார்கள். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொள்ள மறுத்தார்கள். அதனால் Allah தஆலா அவர்களுக்கு எப்படிப்பட்ட சோதனை இறக்கி வைத்தான்?
இன்னா லம்மா தகல் மாஉ ஹமல்னாகும் ஃபில் ஜாரியா. முதல் முதலில் ஏற்பட்ட சுனாமி அது அதுவாகத்தான் இருக்கும். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு என்று Allah சொல்லுகிறான். அந்த வெள்ளப்பெருக்கின் மூலமாக Allah தாலா தண்ணீரை பொங்குவரச் செய்து அவர்களை அழித்தான். யார் ஈமான் கொண்டார்களோ அந்த பெரியவர்களை மட்டும் Allah காப்பாற்றினான். ஹமல்னாகும் ஃபில் ஜாரியா. அடுத்த வசனத்தில் Allah சொல்லுகிறான், லினஜஅலஹா லகும் தத்கிரத்தன் வ தஇயஹா உதுனு வாஇயா. இந்த சம்பவங்களை, நூஹ் நபி காலத்தில் நடந்த இந்த சம்பவங்களை காதால் கேட்பவர்கள் இதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர்கள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வரலாறை Allah நமக்கு சொல்லித் தருகிறான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலில் கப்பலை உருவாக்கிய நபி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். உலகத்திலேயே முதல் முதலில் கப்பலை உருவாக்கிய நபி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். யார் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்களோ அந்த ஒரு சில பேரை, ஒரு சில நூறு பேர்களை அந்த கப்பலில் ஏற்றி வந்தார்கள். இது ஒரு வரலாறாக, ஒரு அடையாள சின்னமாக Allah தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான். இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். அந்த கப்பலில் இருந்தது கானத்து அல்வாஹுஹா அலல் ஜூதி, ஜூதி என்ற மலையின் மீது வந்து அது ஒதுங்கியது. Allah தாலா இந்த ஆயத்திற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, அபுகைத்து லக்கும் தில்கல் ஹஷபாத்தி ஹத்தா ததுகுரு மா ஹல்ல பிகௌமி நூஹின் வஅன்ஜாஹுல்லாஹு ஆபாஹும். Allah தாலா அந்த கப்பலிலே நீங்கள் நினைவு கூறுவதற்காக, நீங்கள் படிப்பினை பெறுவதற்காக சில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த சில ஆசாரை முபாரக்கா வரலாற்று புராதனங்களை, சில கட்டைகளை அதிலே பாதுகாத்தான் என்று இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். இப்படி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் நடந்த பண்டைய வரலாறையும் அந்த கப்பலில் பாதுகாக்கப்பட்டவர்களையும் Allah தஆலா அல் ஹாக்கா என்ற அத்தியாயத்தின் மூலமாக நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை Allah நமக்கு சொல்லித் தருகிறான். அது மாதிரி சூரத்துல் கஹ்ஃப் 18வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை 4 பகுதிகளாக பிரிக்கலாம். அதிலே ஒரு பகுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மத்தியில் நடந்த சம்பாஷணைகளை Allah வரலாறாக நமக்கு சொல்லித் தருகிறார். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கும் முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் நபிதான் என்றாலும் கூட நபிமார்களுக்கு Allah ஷரியத் என்ற கல்வியை கொடுத்தான். இப்ப நம்ம பயான்கள்ல பேசுவதெல்லாம், நம்ம கடைபிடிப்பதெல்லாம் ஷரியத்துடைய சட்ட திட்டம். இதையும் தாண்டி ஒன்று இருக்கிறது, அது மஅரிஃபத், அது அவுலியாக்கள் பெற்ற ஞானம், அது ஷரியத்துக்கு அப்பாற்பட்டது. அது Allah சில வலிமார்களுக்கு கொடுத்த அறிவு ஞானம், அதுக்கு பெயர் மஅரிஃபா என்று சொல்லுவார்கள். இந்த மஅரிஃபா என்ற ஞானத்தை, அறிவு ஞானத்தை பெறுவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை Allah தஆலா, நீங்கள் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி சென்று அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், அந்த ஞானம் உங்களிடத்தில் இல்லாத இந்த மஅரிஃபா என்ற இந்த ஞானம் அது அவரிடத்தில் இருக்கிறது, நீங்கள் போய் அவரிடத்திலே ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அவுலியாக்கள் பெற்ற அந்த மாரிஃபா ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று Allah அனுப்பி வைக்கிறான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய பணியாளரான யூஷா இப்னு நூன் மனுஷர்கள் காலத்தில் வாழ்ந்தவர் தான். இவரை பணியாளராக அமர்த்தி கொண்டு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி செல்கிறார்கள். இது கஹ்ஃப் என்ற அந்த அத்தியாயத்தில் மிக ஒரு நீண்ட வரலாறாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபத்தத்தா அலா ஆசாரிஹிமா கஸ்ஸா, பொரித்த மீனை கொண்டு போனார்கள். அவர்கள் போகும் வழியிலே அவர்களையும் அறியாமல் அந்த மீன் கூடையிலிருந்து தப்பி விழுந்து கடலிலே ஓடியது. இது எப்படிங்க சாத்தியம்? இது Allah மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு விளங்க வைப்பதற்காக சில ஏற்பாடுகளை செய்தான். அது பாதை அமைத்துக் கொண்டு போனது. அங்கே ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவர்களை அடையாளம் கொண்டு கண்டு கொண்டார்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கஸஸா, அவர்கள் போய்விட்டு திரும்பி வருகின்ற பொழுது பழைய பண்டைய வரலாறுகளை அவர்கள் பேசிக் கொண்டு வந்தார்கள் என்று Allah தஆலா மூசா நபி யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய அந்த சம்பவங்களை இந்த அல் கஹ்ஃப் அத்தியாயத்தில் Allah சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் நான் எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், பண்டைய வரலாறுகள் நமக்கு பாதுகாக்கப்பட வேண்டும். புராதன இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் கோயில் என்றால் அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இப்படி பழைய பழைய புராதன வரலாற்று சின்னங்களை நாம் ஆய்வு செய்வோமே ஆனால் அதற்கென்று பெரிய வரலாறுகள் இருக்கும். அதை கட்டியவர் யார், அதை ஆண்டவர் யார் என்ற வரலாறு எல்லாம் இருக்கும். இப்ப நம்முடைய வரலாற்று சின்னங்களையும் குர்ஆனிலே Allah சொல்லுகிறான், இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹி, சஃபாவும் மர்வாவும் Allah வுடைய அடையாள சின்னங்கள். இப்ப சஃபா மர்வா என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு என்ன ஞாபகம் வருது? ஹாஜிகள் எல்லாம் தொங்கோட்டம் போடக்கூடிய ஒரு இடம் ஹஜ்ஜிலே Makkah விலே. அன்னை ஹாஜரா அம்மா அவர்கள் அவருடைய புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்ணீர் தாகத்துக்காக சஃபாவிலிருந்து மர்வாக்கும், மர்வாவிலிருந்து மீண்டும் சஃபாவுக்கும் ஓடினார்கள். இந்த ஓட்டத்துக்கு பெயர் தொங்கோட்டம் என்று சொல்லுவோம், சஹி. இப்ப ஹஜ்ஜிலே ஒரு அமலாக Allah அதை ஆக்கி வைத்திருக்கிறார், அது ஷரியத்து. இப்ப ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் அல்லது உம்ரா செய்யக்கூடியவர்கள் இந்த சஃபா மர்வா மலைகளுக்கு மத்தியிலே ஓடுவார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு சுன்னத்தாகும். அப்ப அது ஒரு வரலாறு. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்காவிலிருந்து காபாவிலிருந்து பார்த்தா சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது அந்த ஹிரா என்ற குகை. அது ஒரு பெரிய மலை.
ஒரு நேரத்தில் சவுதி அரசாங்கம் அங்க போகக்கூடாது என்று தடை விதித்திருந்தது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி அதிலே சில வருமானங்கள் பார்க்கிறார்கள், அந்த அடையாளங்களை வெளிப்படுத்துகிறார்கள். எந்த நோக்கத்திற்காக அடையாளங்களை மறைத்தார்களோ துன்யாவுடைய வருமானத்திற்காக அந்த அடையாளங்களை இன்னைக்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறார்கள். அந்த வரலாறுகள் நாம் அறிய வேண்டும். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இருந்தார்கள், ஏத்திகாஃப் இருந்து Allah வை அறிந்தார்கள். முதல் முதலாக குர்ஆனுடைய ஆயத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிரா குகையிலே இருக்கின்ற பொழுதுதான் குர்ஆன் இறங்கியது. ஹிரா குகையில் இருக்கின்ற பொழுதுதான் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக என்ற அந்த 96வது அல் அலக் அத்தியாயம் இறங்கியது. இப்ப இது ஒரு வரலாறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பிருந்தே Allah வை அறிய ஆசைப்பட்டார்கள், தனிமையில் இருக்க விரும்பினார்கள். Allah இந்த உலகத்தை எதற்காக படைத்தான் என்ற சிந்தனையில், ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இருக்கக்கூடிய, அதாவது இன்றைக்கு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது Makkah. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகளும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாம் நினைத்து பார்க்கிறோம், ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பாக அன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Makkah வை விட்டும் தனித்த அந்த ஹிரா குகையை தனிமையில் இருக்கின்ற பொழுது ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அன்னை ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு நாள் மாலை பொழுதிலும் கொண்டு போய் உணவு கொடுப்பார்கள். அன்றைக்கு Makkah காபிர்கள் எல்லாம் இந்த ஹதீஜா அம்மாவை பரியாசம் செய்தார்கள். ஒரு பெரிய பணக்கார பெண்மணி அந்த ஏழை Mohammad கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க வேண்டிய வேலை என்ன இருக்கிறது, எப்படி பரிகாசம் செய்தார்கள். ஆனால் தன் கணவருக்கு எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்த அன்னை ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கி பிடித்தார்கள். எல்லா நிலைகளிலும் தாங்கி பிடித்தார்கள். உலகத்திலே முதல் முதலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த அந்த வஹியை, அந்த குர்ஆன் ஷரீஃபை முதலில் கொண்டு வந்து ஓதி காட்டியது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் தான். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் முதல் முதலில் உங்களை Allah நபியாக தேர்வு செய்திருக்கிறான், உங்களிடத்தில் வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான், நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள் என்று அந்த கணவர் Mohammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி மனத்தை தேற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைதிப்படுத்தினார்கள். அப்படி ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது ஹிரா குகையோடு சம்பந்தமாக. ஒரு நாள் அன்னை ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா உணவு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் ஹிரா குகைக்கு. அதுல ஏறுறதுக்கு நம்மளுக்கு சிரமமா இருக்கு, கஷ்டப்பட்டு தான் ஏறணும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஹதீஜா அம்மா எப்படி ஏறி இருப்பாங்க நம்ம நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கு சுமார் 45-50 வயது இருக்கும். இன்றைக்கு ஹாஜிகள் மலைச்சு போய் நிற்கிறாங்க, இதுல எப்படி ஏறினாங்கன்னா இன்னைக்கு நல்ல சாலை வசதி அமைத்து கொடுத்திருக்கிறது சவுதி அரசாங்கம். ஒரு நேரத்துல மறைச்சு வச்சிருந்தது. இப்படி நிறைய சஹாபாக்களுடைய வரலாற்று புராதனங்களை எல்லாம் சவுதி அரசாங்கம் அது ஒரு தௌஹீத் வஹாபி சிந்தனையில் இருந்ததால், சுன்னத்துவல் ஜமாத்துடைய கொள்கைக்கு எதிரான சிந்தனையில் இருந்ததால் சில அழகிய வரலாறுகளை, வரலாற்று நினைவுகளை, சின்னங்களை மறைத்து வைத்திருந்தார்கள். இன்றைக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைப்பதால் எல்லாவற்றையும் அடையாளப்படுத்தி அவர்கள் விளம்பரப்படுத்துகிறார்கள். அது ஒரு வகையில நமக்கு ஹைர். எப்படியோ சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு, அந்த அழகிய சின்னங்கள் எல்லாம் மக்களுக்கு தெரிய வேண்டும், நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் அதுதான் சொல்லுகிறது, லகத் கான ஃபீ கஸஸி இப்ரத்தில் உலில் அல்பாப். இந்த வரலாறுகளில் அறிவுடையவர்களுக்கு நன்கு படிப்பினை இருக்கிறது என்று Allah சொல்லுகிறான். இப்ப ஹதீஜா அம்மா ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், அருமை நாயகம் Mohammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, Allah உங்களுக்கு சலாம் சொன்னான், உங்களுடைய மனைவி ஹதீஜா அம்மா வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் Allah சலாம் சொன்னான். முதல் முதலில் Islam த்தை ஏற்றது ஹதீஜா அம்மா தான், பெண் தான் ஏற்றார்கள், அவர்களுக்கும் Allah சலாம் சொன்னான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள். அப்ப அந்த ஹிரா குகை என்பது, அந்த மலை என்பது அது பெருமானாரோடு மட்டும் தொடர்புடையது அல்ல, அது Allah வஹியாக இறக்கி வைத்த இடம். ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவரை பணிவிடை செய்த இடம். மிக முதல் முதலில் குர்ஆன் இறங்கிய இடமும் அந்த ஹிரா குகை தான். இப்படி Makkah விலும் Madina விலும் நிறைய அடையாள சின்னங்கள், வரலாற்று சின்னங்கள் இருக்கிறது. Allah அதை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக.
ஆமீன்.
வரலாறுகளை அறிந்து கொள்ள வேண்டும் நாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமா Allah இன்னொரு இடத்துல சூரத்துல் பக்கராவிலேயும் சொல்லுகிறான். இப்படி நிறைய இடங்களிலே பண்டைய வரலாறுகளை சொல்லி அதிலே எவ்வளவு படிப்பினை இருக்கிறது என்பதையும் Allah நமக்கு சொல்லித் தருகிறான். நபிமார்களையும் நபிமார்களுடைய அந்த வாழ்வியலையும் அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை Allah நமக்கு தருவானாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடமாடிய Makkah Madina வை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.
ஆமீன்.
ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் Allah நமக்கு தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து இந்த ஜும்மாவை நிறைவு செய்கிறேன்.
ஆமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க Allah வின் நல்லடியார்களே.